என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழினத்தின் பாரம்பரிய பண்பாட்டு பெருவிழாவாம் பொங்கல் திருவிழாவையொட்டி உலகமெங்கும் பரவி வாழும் தமிழ் சொந்தங்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனம் நிறைந்த பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், தமிழர் திருநாளை போற்றப்படும் இப்பெருநாள் சமூக நல்லிணக்கத்தின் அடையாளமாக விளங்கும் நனை சிறந்த நன்னாள் என்றும், சாதி மத அடையாளங்களை கடந்து அனைத்து தரப்பாரும் தமிழர்களாய் உணர்ந்து ஒருங்கிணைந்து பொங்கலை கொண்டாடுவதற்காக சகோதரத்துவம் மலர வழிகாட்டும் உன்னத நாள் என்றும் தெரிவித்துள்ளார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இனிய பொங்கல் விழா வெறும் கொண்டாட்டத்திற்கான பண்டிகையாக மட்டுமில்லாமல் தமிழ் சமூகத்தின் உயரிய மாண்புகளை மென்மேலும் செழுமைப்படுத்துவதற்கான பண்பாட்டு கூடலாகவும் விளங்குகிற ஒன்று என்றும், தமிழினத்தின் மாண்புகளில் உரியது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் சிந்தனை முதிர்ச்சி என்றும், அத்தகைய பக்குவம் முதிர்ச்சி மென்மேலும் பல்கி பெருக வேண்டும் என்றும், சாதி மதம் மொழி இனம் பால் போன்ற அடையாளங்களின் பெயரால் ஒருவருக்கு ஒருவர் வெறுப்பை உமிழ்வது, வெறுப்பு அரசியலை விதைப்பது, ஆதாய நோக்கில் அதனை பரப்புவது போன்றவற்றை தவிர்ப்பது தமிழினத்தின் மாண்புகளுக்கு பெருமை சேர்க்கும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். அத்தகைய பரந்த பார்வையோடு தமிழினத்தின் தலைநிமிர்வுக்கான தன் வாழ்நாளை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட மாமனிதர் தந்தை பெரியாரின் பெருவிழாவில் சமத்துவ இலக்கை எட்டுவதற்கு இந்நன்னாளில் உறுதியேற்போம் என்றும், தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்னும் நமது பாரம்பரிய பண்பாட்டு அடையாளங்களையும் அவற்றின் நீண்ட நெடிய வரலாற்று சிறப்புகளையும் பாதுகாக்கும் மகத்தான பேரரன் பெரியார் என்பதை மீளுறுதி செய்வோம் என்றும், தன்மானத்தையும் தலைநிமிர்வையும் தமிழர்களுக்கு மீட்டளித்த தந்தை பெரியாருக்கு நன்றி செலுத்தும் பெருவிழாவாக பொங்கல் விழாவை கொண்டாடுவோம் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan தெரிவித்துள்ளார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணைய விதிமுறைகளின்படி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய 2 தொகுதிகளில் பானை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்று இன்று இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக அறிவிக்கப்பட்டது. அதனை கொண்டாடும் வகையில் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி பேருந்து நிலையத்தில் கோவை நீலகிரி மண்டல செயலாளர் பிரபு தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்கள் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன், பொள்ளாச்சி நகர செயலாளர் சங்கர், பொள்ளாச்சி வடகிழக்கு ஒன்றிய செயலாளர் ரவிக்குமார், ஆனைமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் கம்பர், நிர்வாகிகள் அன்சார், சின்னக்குட்டி, பால்ராஜ், சையத் இப்ராஹிம், சிதிக், ஜான், நவ்பல், மழலை, அபிமன்யு என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பெரம்பலூர் மேற்கு மாவட்டம் நிர்வாகக் குழு கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் ரத்தினவேல் தலைமையில் பாலக்கரை பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணைய அங்கீகாரம் வழங்கியதை அடுத்து கட்சியின் உயர்வுக்காக உழைத்த விசிக தலைவர் thol.thirumavalavan அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர் வட்டம் வடக்கு மாதவி கிராமத்தில் பொது இடத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடியை ஏற்றி அனுமதி மறுக்கும் பெரம்பலூர் மாவட்ட வருவாய்த்துறை மற்றும் பெரம்பலூர் மாவட்ட காவல்துறையை கண்டித்தும் பஞ்சமர் தரிசு நிலங்களை மீட்டு நிலமில்லாத ஆதிதிராவிடர்களுக்கு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி வருகிற 28ஆம் தேதி பெரம்பலூர் புதிய பேருந்து நிலையத்தில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் நகர செயலாளர் சண்முக சுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணகுமார், பெரம்பலூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் மனோகரன், பெரம்பலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பிச்சை பிள்ளை, வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் வெற்றியழகன், ஒன்றிய செயலாளர் பாஸ்கர், மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் ரேணுகா வேல்முருகன், மாவட்ட பொருளாளர் ராசாத்தி, வேப்பந்தட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் சுமதி, வீரலட்சுமி, வான்மதி, மாநில செயலாளர் வெங்கோலன், முன்னாள் மாவட்ட அமைப்பாளர் பாவாணன், நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் மன்னர் மன்னன், தமிழ் மாணிக்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து பானை சின்னம் ஒதுக்கீடு செய்துள்ளது. இதனையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மைய மாவட்டம் கஞ்சனூரில் விக்கிரவாண்டி ஒன்றிய துணை செயலாளர் ஜெயக்குமார் ஏற்பாட்டில் கட்சிக்கு அங்கீகாரம் அளித்ததை கொண்டாடும் வகையில் விசிக கட்சியின் வளர்ச்சிக்கு இன்னுயிர் நீத்த தியாகிகளை நினைவு கூர்ந்து வீரவணக்கம் செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் விக்கிரவாண்டி ஒன்றிய செயலாளர் தங்க ஜெயச்சந்திரன், மாநில துணை செயலாளர் திருவேந்தன், ஒன்றிய துணை செயலாளர் தீர்த்தமலை, முற்போக்கு மாணவரணி அமைப்பாளர் பிரசாந்த், மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் ரோசி, துணை செயலாளர் ராஜவேணி, முகாம் நிர்வாகிகள் செல்வா, அஜித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இந்திய தேர்தல் ஆணையத்தால் கட்சி அங்கீகரிக்கப்பட்டு தேர்தல் சின்னமாக பானை சின்னத்தை ஒதுக்கியதை கொண்டாடும் விதமாக வடக்கு மாவட்ட செயலாளர் ஓம் பிரகாசம் தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட அமைப்பாளர்கள் யுவராஜ், நாகப்பன், நௌஷத் தமிழ்செல்வன், நகர செயலாளர் சக்தி, முன்னாள் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சந்திரன் மற்றும் திமுக ஒன்றிய செயலாளர் சுரேஷ்குமார் மற்றும் அரவிந்தன், வாணியம்பாடி நகர துணை செயலாளர் விக்கி கார்த்தி, அணைக்கட்டு ஒன்றியம் பொருளாளர் மணிக்குமார், மதன்குமார், மகிமைதாஸ், தங்கராஜ், வினோத்குமார், ரவிக்குமார், கலைசெல்வன், சிலம்பரசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம், விழுப்புரம் ஆகிய இரண்டு நாடாளுமன்ற தேர்தலிலும் எழுச்சி தமிழர் தியாக தலைவர் மகத்தான தலைவர் அண்ணன் அவர்களுடைய சீரிய உழைப்பால் அவருடைய கொள்கை மாறாத ஒரே வழி என்பதால் அனைத்து மக்களும் ஒன்று சேர்ந்து இக்கட்சியை இரு தொகுதியில் வெற்றி பெற செய்ததால் தேர்தல் ஆணையத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டில் தேசிய கட்சியாக, தமிழக கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டது. அதை இந்த வெற்றியை இந்த கட்சிக்கு உழைத்த தொண்டர்களுக்கும் இந்த கட்சியை வடிவமைத்து கொள்கையோடு ஒரே பாதையில் இந்தியாவிலேயே சிறந்த மிகத்தான சனாதன வேரறுத்து ஜனநாயகத்தை வென்றடிக்கும் எங்கள் தலைவர் எழுச்சியனுடைய அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, அவருடைய தியாகத்துக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றியை இந்த பானை சின்னம் நமக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதை இந்த வெற்றியும் இந்த பானை சின்னத்தையும் எழுச்சி தலைவர் அவர்கள் ஒருவரையே சாரும். அவருடைய காடலியில் இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சி. கொத்தங்குடி தெருவில் அமைந்துள்ள பெரியபாளையத்து அம்மன் கோவில் வளாகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்கத்தமிழ் ஒளி அவர்களின் தலைமையில் சமத்துவ பொங்கல் பெருவிழா நடைபெற்றது. இந்த விழாவில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு நமது கட்சி அங்கீகாரம் பெற்றதற்கு பானை சின்னத்தை கையில் ஏந்தி கோஷமிட்டனர். பின்பு கட்சியின் மகளிரணி நிர்வாகிகளுடன் ஒன்று சேர்ந்து பொங்கல் வைத்து சிறப்பித்தனர். இந்த நிகழ்வுக்கு இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான், சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் செல்லப்பன், கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரமேஷ் பாபு, சிதம்பரம் நகர செயலாளர் ஆதிமூலம், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் ஜவஹர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் முகமது அயூப் மற்றும் மாநில நிர்வாகிகள் நீதிவளவன், குறிஞ்சிவளவன், பொறியாளர் சிவகுமார், ஒன்றிய செயலாளர்கள் சந்தனகுமார், கமல்ராஜ், ஒன்றிய துணை செயலாளர் இமயவர்மன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில கட்சியாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு பானை சின்னமும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பேருந்து நிலையத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் மா. ராமச்சந்திரன் அவர்களின் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் மாரப்பா கிருஷ்ணன், ராஜகோபால், சூரியவலவன், மதுரகிரி நாகராஜ், பேரரப்பள்ளி ரவி, காளிதா சந்திரன், முகுந்தன், மஞ்சுநாத், சம்பத், தோரப்பள்ளி பன்னீர் திம்மராயப்பா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் பழைய பேருந்து நிலையம் அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் கடலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் தமிழ் மொழி தலைமையில் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அப்போது பெண்ணாடம் பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்டோருக்கு புத்தாடை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி புது பானையில் சமத்துவ பொங்கல் வைத்து பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடினர். இதில் மகளிர் விடுதலை இயக்கத்தின் நகர செயலாளர் கார்த்திகா, துணை செயலாளர் மாயா தேவி, நல்லூர் வடக்கு ஒன்றிய பொருளாளர் ராஜலட்சுமி மற்றும் திரளான மகளிர் விடுதலை இயக்கத்தின் நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர். தேர்தல் ஆணையத்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டதைத் தொடர்ந்து தருமபுரி கிழக்கு மாவட்டம் சார்பில் அரூரில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சாக்கன் சர்மா தலைமையில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அங்கு உள்ள பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் செல்லை சக்தி, தொகுதி துணை செயலாளர் கேசவன், ஒன்றிய நிர்வாகிகள் தீரன், தீர்த்தகிரி, ராஜ்குமார், மகளிரணி ஞானசுடர், கோபி, இளையராஜா, சாக்ரடீஸ், அருள்மணி, ராமு, ஈழப்பறை முருகன், வழக்கறிஞர் உதவியாளர்கள் சிவஞானம், சிங்காரம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் அளித்த பானை சின்னம் ஒதுக்கப்பட்டதை கொண்டாடும் விதமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் மையம் மாவட்ட மயிலம் ஒன்றிய தீவனூரில் ஒன்றிய செயலாளர் கார்மேகம் தலைமையில் பட்டாசு வெடித்து கொண்டாடப்பட்டது. இதில் விழுப்புரம் மையம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் திலீபன் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டு உயிர் தியாகம் செய்த தியாகிகளை நினைவு கூர்ந்து வீரவணக்கம் செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் ரஜினி ஏழுமலை, தமிழ்மணி, பன்னீர்செல்வம், பன்னீர்தாஸ் சுந்தரமூர்த்தி, ரஜினி செல்வம், கார்வண்ணன், இளவரசன் பாபு, ஹரிகோவிந்தன், முகிலன், அருள்வளவன், மாவீரன் உள்ளிட்ட விசிக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரம் அளித்து பானை சின்னம் ஒதுக்கப்பட்டதை கொண்டாடும் விதமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் ஒன்றிய நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக மஞ்சப்புதூர் ஊராட்சி மன்ற தலைவரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கல்வி பொருளாதாரம் மாநில துணை செயலாளர் தொல்காப்பியின் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சங்கராபுரம் மும்முனை சந்திப்பிலிருந்து கட்சியினர் பேரணியாக மேலதாளத்துடன் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து வெற்றி கோஷங்களை எழுப்பி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதுக்கோட்டை வடக்கு மாவட்டம் சார்பாக சமத்துவ பொங்கல் விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அனைத்து பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட துணை செயலாளர் சந்திரபாண்டியன், ஒன்றிய செயலாளர் முருகேசன், அரசு போக்குவரத்து கழக AALLF மண்டல செயலாளர் நாகராஜன், பொருளாளர் பால்சாமி, கருகாடு மதிராமையா, வீரன் ராஜேந்திரன், அரசு ஊழியர் அமைப்பின் பொறுப்பாளர் கோபால்சாமி, சிவகுமார், சசிகலா, அப்துல் ஹமீது, தீத்தானிப்பட்டி சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
இன்று சமத்துவ பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அது சமயம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 40 வருட காலமாக அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் போராடி மக்கள் பணிக்காக சமூக நீதி காவலர், பெண்ணுரிமை மீட்பு போராளி, மக்கள் மகத்தான தலைவர், அவர் போராடிய உழைப்பால் இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அங்கீகாரம் கொடுத்ததற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கல் சமத்துவ பொங்கல் அனைவரும் வந்து கலந்து கொண்டு மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அனைத்து மக்களுக்கும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக இனிய பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணையம் மாநில கட்சி அங்கீகாரம் வழங்கியதை கொண்டாடும் வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையம் அருகில் உள்ள புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு ஜோலார்பேட்டை நகர இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை செயலாளர் ஈதர் ஏற்பாட்டில் தெற்கு மாவட்ட செயலாளர் வெற்றிகுண்டா தலைமையில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் கோகுல் அமர்நாத் மற்றும் ஜோலார்பேட்டை நகர செயலாளர் வின்சென்ட் முன்னிலையில் மாலை அணிவிக்கும் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேலூர் மண்டல செயலாளர் ரா. சுபாஷ் சந்திரபோஸ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பானை சின்னத்துடன் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இதில் மாநில ரயில்வே தொழிலாளர் விடுதலை முன்னணி துணை அமைப்பாளர் பீமன், கேதாண்டப்பட்டி ஆஞ்சி, சம்பத்லால் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய அளப்பரிய உழைப்பால், அளப்பரிய தியாகத்தால் இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகத்தின் தலைநிமிர்வாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையில திருப்பத்தூர் தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை தோழர் வெற்றி கொண்டானுடைய தலைமையிலும் தம்பி கோகுல் அமர்நாத், வின்சென்ட் அண்ணன் பீமனுடைய முன்னிலையிலும் இன்றைக்கு ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் இருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியுடைய சின்னமான பானை சின்னத்தை இங்கு நாங்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். இது தமிழக வரலாற்றில் இனி பானை சின்னத்திற்கு பெருவாரியான மக்கள் வாக்களிப்பார்கள். தமிழகத்துடைய ஆட்சி மாற்றத்திற்கான வாய்ப்பினை பானை சின்னம் உருவாக்கும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு பானை சின்னம் ஒதுக்கப்பட்ட நிலையில் அதை கொண்டாடும் விதமாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி 4 முனை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் வடக்கு மாவட்ட செயலாளர் மிஸ்ஸா தனஞ்செழியன் தலைமையில் விசிகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்வில் விசிக மாவட்ட அமைப்பாளர் அரசலியன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாநில துணை செயலாளர் மீனம்பூர் அப்ரார் உசேன், மாநில துணை செயலாளர் துரைவளவன், இணையவளவன், அனந்தபுரம் நகர செயலாளர் காத்தமுத்து, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் நவீன் ராஜா, தூத்திப்பட்டு ராம்கி, ஒன்றிய துணை செயலாளர்கள் தையூர் வெங்கடேசன், சுந்தரமூர்த்தி, தேவகுமார், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை அம்பேத்கர் சிவகுமார், முத்தமிழன், சம்பத், ராஜவேலு, புதூர் கிட்டு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தால் மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டு பானை சின்னம் ஒதுக்கப்பட்ட நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆங்காங்கே வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். இதேபோன்று அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பில் ஜெயங்கொண்டம், ஆண்டிமடம், மீன் சுருட்டி, டி பழூர், உடையார்பாளையம் போன்ற பகுதிகளிலிருந்து ஆங்காங்கே விழாவாக கொண்டாடி வருகின்றனர். சட்டமன்ற தொகுதி ஜெயங்கொண்டம் 4 ரோட்டில் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விவசாய அணி மாநில செயலாளர் வீர செங்கோலன் ஆகியோர் தலைமையில் கட்சியினர் 4 ரோட்டில் வெடிவெடித்து இனிப்புகள் வழங்கி அங்கிருந்து முக்கிய வீதிகள் வழியாக சென்று பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்தனர். அதனைத் தொடர்ந்து திருச்சி சாலையில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வீர முழக்கமிட்டனர்.
இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் இலக்கியதாசன், நகர்மன்ற தலைவர் சுமதி சிவகுமார், ஒன்றிய செயலாளர்கள் பாரதி, தேவேந்திரன், ராசா பிள்ளை, தங்கராசு, ஆசிரியர் செல்வராஜ், மாவட்ட அமைப்பாளர் சின்ன ராஜா, சிவகுமார், ஜெயக்குமார், CP ராஜா, வேல்முருகன், சிவ ஈழ அரசன், காஞ்சனா சரவணன், குமரவேல் அருண், சத்யநாதன், வசந்தா, பரமசிவன் சங்கர், ராஜேந்திரன், குணசேகரன், வெங்கட், செந்தில், சத்யநந்தம், தினேஷ், ஆனந்தகுமார், குலத்தூர் கோவிந்தசாமி, மாரியப்பன், வேல்முருகன், முனியன், சுரேஷ், சீனிவாசன், மகேந்திரன், அனிதா, தேன்மொழி, சாந்தி, சக்திவேல், சிறுத்தைமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் பெண்களுக்காகவும் இந்திய அளவில் மட்டுமல்லாமல் உலக அளவில் உள்ள ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் குரல் கொடுத்து வரும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் கடந்த 35 ஆண்டு காலமாக தன் வாழ்நாளையே அர்ப்பணித்து இந்த மக்களுக்காகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் போராடி தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துள்ளார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த நேரத்திலே அரியலூர் கிழக்கு மாவட்டம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மக்கள் அடிமைப்பட்டு கிடக்கின்றார்கள் என்கின்ற ஒரே சிந்தனையோடும் இன பாகுபாடாலும் மத பாகுபாடாலும் சாதிய பாகுபாடாலும் ஒடுக்குமுறைக்கு ஆளாக்கப்பட்டுள்ள ஒட்டுமொத்த சமூகத்திற்காகவும் தொடர்ந்து களமாடிய விடுதலை சிறுத்தைகளுக்கு இன்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்டு மாநில அரசியல் கட்சியாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நாங்களும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிறோம் என்கின்ற ஒட்டுமொத்த மக்களும் எங்களுக்கு அங்கீகாரம் வழங்கியுள்ளார்கள். நாங்கள் இன்னும் களமாடுவதற்கு ஒரு புத்துணர்ச்சியாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள். எங்களுக்கு வழங்கப்பட்ட சின்னம் பானை சின்னம். இந்த பானை சின்னம் இந்தியாவேயே ஆளக்கூடிய ஒரு வாய்ப்பை நாங்கள் உருவாக்குவதற்கு இன்னும் வெகுஜன மக்கள் எங்களுக்காக அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். கண்டிப்பாக விடுதலை சிறுத்தைகள் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் களமாடும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.